கல்வி கண் திறந்த காமராஜரின் 122வது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலும் அவரது திருவுருவப்படம் மற்றும் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையம் அருகே காங்கிரஸ் கட்சியின் நகரம் சார்பில் நகர தலைவர் எழிலரசன் தலைமையில் காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோன்று திராவிடர் கழகத்தினர் ஏராளமானோர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள காமராஜரின் திருவுருவ சிலைக்கு நகர தலைவர் பாரதி தலைமையில் செயலாளர் பிரசாத் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் திருத்துறைப்பூண்டியில் உள்ள தேசிய உதவி பெறும் துவக்கப்பள்ளியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாணவர்களுக்கு வாட்டர் பாட்டில், தேர்வு எழுதும் அட்டை, பென்சில், பேனா உள்ளிட்ட பொருட்களை வழங்கினர். நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் உதயகுமார், கார்த்திக், அரவிந்த், ராஜதுரை, சுதீஷ், சிவசக்தி, வினோத், சந்தோஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பேடு இது பட்டன் போடலையா? அது.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். கருப்பு காந்தி காமராசரை பற்றி பாடல் பாட உள்ளேன். தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பள்ளிக்கூடங்களை கட்டி படிக்க வச்ச தெய்வமே, மதிய உணவை தந்த தங்கையே, மனித கடவுளாய் வந்து கஷ்டங்களை நீக்கி தந்த கண் கண்ட தெய்வமே, மீண்டும் ஒருமுறை பிறப்பாயா என்று வேண்டுகிறோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் காமராசர் ஐயா. நன்றி, வணக்கம்.
போங்க போங்க, வாங்க தம்பி. தம்பி இங்கே பாரு. சேர்ந்து நீங்கள் பாருங்கண்ணா. ஓகே,
ஓகே என்னங்க?
அப்படியே இருங்க, இருங்க, இருங்க.